எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜெயகாந்தன் அவர்களுடைய ஒரு சிறுகதை. கதை பேர் புகைச்சல். 1959 பப்ளிஷ் ஆனதாக இந்த புக்கில் போட்டிருக்கா. அந்த காலத்தில் இருந்த மனிதர்களுடைய எதிர்பார்ப்புகள், பழக்க வழக்கங்கள் இதெல்லாம் ரொம்ப அழகாக அந்த கதையில் பிரமாதமாக வர்ணிச்சிருக்கார். அதை தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ஜெயகாந்தன் அவர்களின் புகைச்சல். சிதைகளிலிருந்து எழுந்த புகை நடுவே சுடலை பூமியில் திரியும் சிவபிரானை போல குடிசையை சுற்றிலும் தோட்டத்தில் வைக்கப்பட்டுள்ள புடக்குழிகளின் புகை நடுவே சஞ்சரித்துக் கொண்டிருந்தார் வைத்தியர் சுவாமிகள். அவிந்த குழிகளிலிருந்து புடம் வைக்கப்பட்ட சட்டிகளை சேகரித்து கொண்டு குடிசைக்கு முன்னுள்ள பந்தலுக்கு வந்து உட்கார்ந்தார் சாமியார். பச்சிலை கட்டு, இலையிடிக்கும் கல்லுரல், மருந்து அரைக்கும் கழுவம், புகை தெரிந்த பீடி துண்டுகள் இவற்றின் நடுவே விரித்த கோரைப்பாயில் சுகாசனமிட்டு அமர்ந்தார் சாமியார். சற்று நேரம் தாடியை நெருண்டு கொண்டே சிந்தனையில் ஆழ்ந்தார். பிறகு இடுப்பில் கட்டியிருந்த அரை துண்டில் முடித்து வைத்திருந்த சிறு பொட்டலத்தை எடுத்து பிரித்தார். மடியிலிருந்த பீடிக்கட்டை அவிழ்த்து பீடி புகையிலே கொட்டிவிட்டு அந்த இலையை பொட்டல மருந்தை கொட்டி சுருட்டினார். கண்கள் இரண்டும் எங்கோ வெறித்தவாறு இருந்தன. அவருடைய கைகளுக்கும் கண்கள் உண்டோ? எங்கோ பார்த்து கொண்டே மூலையில் இருந்த கைப்பட்டியை திறந்து தீப்பெட்டியை எடுத்து பீடியை பற்ற வைத்துக் கொண்டார். பார்வை எங்கோ நிலை குத்தி நின்றது. பீடி புகையை ஆழ்ந்து உள்ளுக்கு இழுக்கும் பொழுது கண்கள் லேசாக கிறங்குவது போல மூடின. உள்ளிழுத்த புகையை நெஞ்சில் நிறுத்தி சகல புலன்களையும் அடக்கி புகையின் தன்மையை யாருக்கோ அர்ப்பணிப்பது போல மௌனத்தில் ஆழ்ந்தார் சாமியார். பிறகு புகை வெளியே பரவிற்று. அந்த இடத்தில் தாமரை மலரின் மெல்லிய சுகந்தம் பரவிற்று. சாமியார் கண்களை திறந்தபோது ரெண்டு கனல் துண்டுகள் ஜுவாலித்தன. அவர் வாய் விட்டு சிரத்தை உலுப்பியவாறு சிரித்தார். அவர் சிரிக்கும்போது அந்த சிரிப்பு நாபிக்குழியிலிருந்து சுழித்து கிளம்பி தொண்டையிலிருந்து தெறித்து விழும். சில சமயங்களில் அலை அலையாக புரண்டு வரும். சிறிது நேரத்தில் பீடி முழுவதையும் புகை திறந்து விட்டு தொழிலில் முனைந்தார்.
புத்தம் தெளிய மருந்தொன்று இருக்குது என்று தன்னை மறந்து பாடிக்கொண்டே புடம் வைத்த சட்டைகளை திறந்து பார்த்தார். அவற்றுள் வட்ட வட்டமாக பரத்தி வைக்கப்பட்டிருந்த வில்லைகளை எடுத்து லேசாக தட்டி பார்த்தார். எஃகு நிறம் கண்டுவிட்டது, இன்னும் 2 புடம் வச்சா தங்கமாயிடும் தங்கமா என்று மனம் கும்மாளமிட்டது. அடுத்ததை பிரித்தார். பக்குவமாகிவிட்டது, பொடித்து வைத்து விட வேண்டியதுதான் என்று வில்லை கழுவத்தில் இட்டு நெறித்தார். அவர் முகம் கழுவத்தில் குனிந்திருந்தது. கவனமெல்லாம் மருந்திலேயே லயித்திருந்தது. வெளியே புகைந்து புகைந்து வரும் வறட்டு இருமல் சத்தம் கேட்டது. சாமியாருக்கு காதிலேயே கண்ணுண்டு போல. ஓய் செட்டியாரே, நெஞ்சு புகைச்சல் வந்தாதான் சாமியார் நினப்பு வருதோ? 2 நாளாக ஆளைய காணோம். வாரும் வாரும், வேலிப்படலை சாத்திட்டு வாரோம், இல்லாட்டி ஆடு பூந்துடும் என்று கழுவத்தில் குனிந்து தலை நிமிராமல் உற்சாகமாக கூவினார் சாமியார். அவருக்கு எப்பொழுதுமே உற்சாகம்தான். அவர் மௌனமாக அமர்ந்திருக்கும் போது கூட 1000 சக்கரங்கள் நிறைந்த அபூர்வமான எந்திரம் ஒன்று இயங்கிக் கொண்டிருப்பது போல தோன்றும். செட்டியார் பதில் ஏதும் கூறாமல் சாமியாரின் அருகே வந்து பலமாக ஒரு முறை இருமிவிட்டு கைத்தடியை தரையில் ஊன்றி உட்கார்ந்தார். வைரவன் செட்டியார் வாழ்க்கையில் அடிபட்டு கழன்று போய் இயக்கம் தளர்ந்து பழுதுபட்ட எந்திரம். சாமியாரும் செட்டியாரும் சம வயதினர், வெகு நாளைய நண்பர்கள். இருவருக்கும் இடையே எவ்வளவு வித்தியாசம்! ஒன்று வாழ்க்கையில் சுகங்களையெல்லாம் ஆண்டு அனுபவித்து சலித்து நப்பாசையுற்று தடுமாறுவது. மற்றொன்று சுகங்களை துறந்து தன்னை ஆண்டு தன்னை துறந்து வஜ்ரம் போல உறுதி பெற்று வாழ்ந்து நிமிர்ந்து நிற்பது. சுகமா? எது சுகம் என்று யார் நிர்ணயிப்பது? சுகத்தை அனுபவித்தவனுக்கு சோர்வு ஏன் வர வேண்டும்? சாமியார் என்ன நினைத்தாரோ, கருந்தடர்ந்த தாடியில் சிரிப்பு வழிந்து கொண்டிருந்தது. என்ன ஓய் செட்டியாரே, தொண்டை புகைச்சலா இருமுகிறீரே? செட்டியாரின் கண்கள் கலங்கின. மனப்புகைச்சல் தான் சாமியார, மனப்புகைச்சல் தான் என்று ரெண்டு கைகளாலும் மார்பில் அடித்து கொண்டார் செட்டியார்.
வேறு யாராவது இருந்தால் அந்த கிழவர் அடித்து கொண்டதை பார்த்து பயந்து போயிருப்பார்கள், பதறி தடுத்தாவது இருப்பார்கள். சாமியாரோ சாவதானமாக சிரித்தார். வீட்டில் ஏதாவது பலகீனமா என்று கேட்டுவிட்டு சிரித்தார். சாமியார் அகராதியில் பலகீனம் என்றால் கோபம் என்று பொருள். சாமியார, வயசாயிட்டா மனுஷன் உயிரோடு இருக்கக்கூடாது ஐயா. எதிர நிற்க பயந்தவங்க இப்போ எல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசுகிறாங்க. விஷயத்தை சொல்லும். என்ன புது விஷயம்? கட்டின பொண்டாட்டியையும் கண்ணா வளர்த்த பிள்ளையும் அவங்கெல்லாம் என்னை வெறுத்ததுக்கப்புறம் என்ன ஒரு சமயம் நினச்சி இந்த கிழம் எப்போ சாகுன்னு சொன்னதுக்கப்புறம் இந்த உலகத்தில் எதுக்கு இருக்கணும் சாமியார? அப்புறம் இனிமே அந்த வீட்டுக்குள்ளே அடி எடுத்து வைக்கிறது இல்லைன்னு சத்தியம் பண்ணலையே, கிடக்கு விட்டு தள்ளும் என்று சிரித்தார் சாமியார். இல்லை சாமியார, நான் இனிமேல் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன். அவன் எனக்கு பிள்ளை இல்லை. வயிறு எரியுது சாமியார, வயிறு எரியுது. இந்த வைரவன் செட்டி அப்படியெல்லாம் மானங்கட்டு வாழ்ந்தவன் இல்லை. உனக்கு தெரியாத சாமியார நான் வாழ்ந்த வாழ்வு என்னன்னு, நான் இருந்த இருப்பு என்னன்னு. இந்த பாவி பாயா படிப்புக்கு கல்யாணத்துக்கு தானே என் சொத்தை விற்றேன். அந்த பாயதான் இந்த சிரிக்கிய இப்போ பெரிய மனுஷனாக்கிட்டான். செட்டியார் குறிப்பிட்ட பாவி பயல் அவரது மகனான வேலாயுதம் என்பதும், சொத்தெல்லாம் என்பது தோட்டத்தில் சில வருடங்களுக்கு முன்னு பின்னாக்கரைத்து கொண்டிருந்த செக்கும் 2 மாடுகள் என்பதும், இந்த சிறுக்கி என்பது அவரது மனைவி விசாலாட்சி அம்மாள் என்பதும் சாமியாருக்கு புரிந்தது. ஏன் ஏன் புலம்புறீர், நடந்ததை சொல்லும். இன்னைக்கு நடந்தது மட்டும் இல்லை சாமியார, நானும் கொஞ்ச நாளாக பார்த்துக்கிட்டு தான் வரேன். நான் ஒருத்தன் இருக்கிறது அவங்க யாருக்குமே பிடிக்கல. இனிமே உன்னால் என்ன லாபம்? காத்தால காபி பலகாரம் எடுத்து வைடின்ன கொஞ்சம் இருங்கோ, இன்னும் ஆகலை. இந்த மாதிரி சொல்ல வார்த்தைகளா இல்லை. என்ன சொன்னா தெரியுமா? பொழுது ஒரு பக்கம் முடிஞ்சதுன்னா என்ன அவதி, ஆஃபீஸுக்கு போகிறதா கெட்டு போகுது, இன்னும் இஷ்டத்துக்கு பேசினான். நான் என்ன இவன் வீட்டு வேலைக்காரனா? இந்த வாழ்வு யாரால் வந்ததுன்னு நினச்சி பார்க்க நேரம் இல்லைன்னு நான் கேட்டால் இவனுக்கு என்ன வந்தது? இவன் என்ன பெரிய கவர்னரா? எங்கள் ஆயி மேலே இன்னொரு தூரம் கையை வச்சா மரியாதை கட்டுப்படுன்றான் சாமியாரை. என்னை பார்த்து இவன் கேட்குற கேள்வியா சாமியார் அது? அப்புறம் அந்த பக்கம் போய் இந்த கணம் சாகாமல் கடந்து நம்ம உயிரை வாங்குதேன்னு சொல்கிறான் சாமி. நான் இவனுக்காக எவ்வளோ பாடுபட்டிருப்பேன், அதெல்லாம் நினச்சி பார்த்தான் ஐயா, என் வயித்தை எரியுது என்று கண்களை துடைத்து கொண்டார் செட்டியார். பலகீனம் பலகீனம் என்று சிரித்தார் சாமியார்.
எனக்கு மனசே வெறுத்து போச்சு ஐயா, வெறுத்து போச்சு என்று அவர் உதடுகள் துடிதுடித்தன. அழுகை பீறிட்டு கொண்டு வந்தது. உம்மால எதையும் வெறுக்க முடியாது செட்டியார என்றார் சாமியார். அந்த சமயம் செட்டியாரின் புதல்வன் வேலாயுதம் ஆபீஸுக்கு போகும் கோலத்தில் தெரு வழியாக நடந்து வருவதை பார்த்தார் சாமியார். செட்டியார, உம்ம மகன் வரான் பாரும். கூப்பிடத்தான் வருவான். பெத்த தகப்பன்னு மரியாதை இல்லாதவன் வீட்டுக்கு போகவா முடியாது சாமியார் என்று முகத்தை திருப்பி கொண்டார் செட்டியார். ஆமாம், பையன் ஒரு தடவைக்கு 4 தடவை வந்து கெஞ்சணும். அந்த சிரிக்கையும் கண்டித்து அவனே புத்தி சொல்லணும். கூப்பிட்ட உடனே ஓடக்கூடாது. கடுகு சிரித்தாலும் காரம் போகாது டோய் என்று மனசில் மார்தட்டி கொண்டார் செட்டியார். ஆனால் வேலாயுதமோ அவருக்கு சிரமம் கொடுக்காமல் தெருவழியே நடந்து சென்றான். பார்த்துக்கிட்டே போறான் சாமியார. என்ன அலட்சியம்! அட நன்றி கெட்டவனே, உன்னை வளர்த்து ஆளாக்க என்ன பாடுபட்டிருப்பேன், என்ன திமிரோட போறான் பாரு சாமியார என்று அவன் போன திக்கை பார்த்து புலம்பினார் செட்டியார். வானவெளியை பார்த்து கொண்டு சாமியார் கடகடவென்று சிரித்தார். நீ என்ன பண்ணுவ? உலகத்தை பார்த்து சிரிக்க கற்றுக்கிட்டவன் நீ. ரெண்டு ரெண்டு பெத்து வளர்த்து பட்டு இருந்தா தெரியும். உனக்கு ஞாபகம் இருக்கா, இந்த பயலுக்கு 10 வயசுல ஒரு வாந்தி பேதி வந்தது. தூக்கி தோள் மேலே போட்டுக்குன்னு உங்ககிட்ட ஓடியாந்தேனே, நீ என்ன செஞ்ச? என்னமோ ஒரு சூர்ணத்தை கோச்சு வாயில தடவின, அப்புறம் பிள்ளைக்கு தலை தொங்கி போச்சு. அத்தோட விட்டியா? விடியிற வரைக்கும் தாய்ப்பாலை தண்ணியில் நினச்சி நினச்சி நெத்தியில் போட சொன்னிய. நான் எங்கய்யா போவேன் தாய்ப்பாலுக்கு? அப்போது நேரம் என்ன? ராத்திரி 11:30 வண்டி போயிட்டான். தாய்ப்பால் ராத்திரி பூரா நினச்சி போட எங்கே போகிறது? வீட்டில் கொண்டு போய் பிள்ளைய போட்டால் பலகையில் தொங்குற பழம் துணி மாதிரி தோ இப்படி ஆயிட்டான் சாமியார. இப்படி அட என்ன பாரியா? சாமியார் எங்கோ வானவெளியில் ஊதிய புகையில் லயித்திருந்தார். அவரை தம் வசம் ஈர்த்து ஆள்காட்டி விரலை குச்சி மாதிரி காட்டி தொடர்ந்தார் செட்டியார். தோ இப்படி ஆயிட்டான் ஐயா. அவன் ஆத்தா புரண்டு புரண்டு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிட்டா. நான் என்னையா பண்ணுவேன்? கையும் புரியல, காலும் புரியல. மகமாயி கோயிலில் போய் நின்று கதறி இருக்கேன் பாரு, கதறி அப்படி கதறி இருக்கேன். அழுதுகிட்டே நின்னா போற உசுரை பிடிச்சி நிறுத்த முடியுமாயா? அப்புறம் என்ன பண்ணினேன்னு கேளு. அடுத்த நாள் எள்ளு வாங்கிறதுக்கு வச்சிருந்த பணத்தை எடுத்து மடியில் கட்டிக்கிட்டு செம்பை எடுத்துக்கிட்டு ஓடினேன் பாரு. ஓடின, அப்படி ஓடின. எங்க? பள்ளத்தெருவுக்கு. அப்போ மணி என்ன? 11:30 போயிட்டான். தூங்கிக்கிட்டு இருந்த பள்ளங்களை எழுப்பி கண்ணு இல்லை பொண்ணு இல்லைன்னு காலை பிடிக்காத குறையா கெஞ்சி 2 நாள் தரேன் 4 நாள் தரேன்னு சொல்லி யார் யார்கிட்டயோ போய் கேட்டு ஒரு 4-5 பள்ளச்சிங்க கிட்ட வாங்கினா ஒரு கைப்பால் கூட இல்லை. ராவு நேரம் அவ அவ பிள்ளைய அப்போ தான் முட்டை முட்டை உறிஞ்சிட்டு இருக்குங்க. வீட்டில் கிடக்கிற புள்ள என்ன ஆச்சோன்னு வேற மனசு கிடந்து அடிச்சுக்குது. அங்கே ஒரு ஆள் பாளையத்துக்கு வா சாமி வாங்கித்தரேன்னு சொன்னான். 2 கல் தூரத்தை எப்படி தான் தாண்டி போனேனோ. அங்கே போனால் ஒரு 4-5 பொம்பளைங்க தந்தாளுவ. அப்புறம் ஒருத்தி வந்தா. பாவம், முதல் நாள் தான் கைப்புள்ள செத்து போயிடுச்சான். அவளுக்கு அந்த வருத்தமோ என்ன வெறியோ என் கண்ணால் பார்த்தேன் சாமி. சொம்பை வாங்கிக்கிட்டு அந்த பக்கம் திரும்பினா ஒரு நிமிஷத்தில் சொம்பு நிறைஞ்சி வழிஞ்சு போச்சு சாமியார. அப்படியே மயங்கிட்டா. கண்ணில் தார தாரையாக தண்ணி கொட்டுது. நானும் அழுகுறேன், அவளும் அழுகுறா. அவ தெய்வம். சாமியார் வானவெளி வெறித்தவாறு முணுமுணுத்தார். அவ நெஞ்சு சுமையெல்லாம் கையில் ஏந்திக்கிட்டு மாதிரி சொம்பு கனத்துது. மடியில் இருந்த சில்லறையெல்லாம் அவ புருஷன் கையில் கொடுத்துட்டு ஓட்டமும் நடையுமா அந்த இருட்டில் வரப்புலையும் வாய்க்காலையும் விழுந்து ஓடியாந்தேன். இல்லாட்டி அந்த கண்டத்திலேயே போயிருப்பான் சாமியார். அட என்ன பாரியா, இப்போ என்னடான்னா இது நம்ம எடுத்தெறிஞ்சு பேசுறதும் மதிக்காமல் போகிறதும் பட்ட கஷ்டம்லாம் இதுக்கு தானே சாமியார. நினச்சா மனசு ஆற மாட்டேங்குது. செட்டியார் படபடத்து பேசினார். ஆத்திரத்தை எல்லாம் கொட்டி தீர்த்து அழுதார். கழுவத்தில் இருந்த பஸ்பத்தை அரைத்து கொண்டு சாமியார் சாவதானமாக சொன்னார். செட்டியார, மனசை அலட்டிக்காதீர். பாசம் இருக்கிற உறவை வெறுக்கிறது அவ்வளவு சுலபம் இல்லை. இல்லை சாமியார, அப்படிலாம் பாடுபட்டு வளர்த்த ஒரே புள்ள என்னை வெறுத்து எப்போ சாக போறேன்னு கேட்குறான். ஆசையாக வாழ்ந்த பொண்டாட்டி மதிக்க மாட்டேன்றா. எனக்கு மனசே வெறுத்து போச்சு.
தாத்தாவு தாத்தாவு என்று தோளில் தொங்கும் புத்தகப்பையுடன் அவரது பேரன் ஓடி வந்தான். மௌனமாக அவனை மடியில் இருத்தி அவன் தலையை வருகி கொடுத்தவாறே கண்ணீர் ஊத்தார் கிழவர். நீ ஏன் தாத்தா சாப்பிட வரல? இன்னைக்கு ஆப்பம் சுட்டாங்களே, தேங்காய் பால் ஊற்றி நான் தின்னேன், நீ வா வந்து சாப்பிடு. பாட்டி கூப்பிட சொன்னாளா என்று ரகசியமாக கேட்டார் பையனிடம். நான் தான் கூப்பிட்டேன், வீட்டுக்கு போ தாத்தா, நான் பள்ளிக்கூடம் போறேன் என்று சிறுவன் எழுந்து ஓடினான். சாமியார் சத்தம் போட்டு சிரித்தார். கிழவர் இருமினார். இருமல் புகைந்து புகைந்து வந்தது. நேரம் ஆக ஆக கிழவரின் பிடிவாதம் பிடி தளர்ந்தது. மனைவியோ மகனோ வந்து தன்னை அழைக்க மாட்டார்களா என்று மனம் ஏங்கியது. மணி 1 ஆயிற்று. ஆபீஸிலிருந்து மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு போகும் மகன் தன்னை பார்த்தும் கூப்பிடாமல் அலட்சியமாக போனதைக் கண்டு மனமுடைந்து போனார் கிழவர். செட்டியார, பலகீனம் இன்னும் தனியிலையா, வீட்டுக்கு போகலையா என்றார் சாமியார். இல்லை சாமியார, நான் போக மாட்டேன் என்று குழந்தையை போல அழுதார் கிழவர். சரி, இந்த கழுவத்தில் இருக்கிற மருந்தை பார்த்துக்கிடும், நான் போய் டீ குடிச்சிட்டு வரேன், உமக்கு ஏதாவது சாப்பிட? எனக்கு ஒன்றும் வேண்டாம். ஒன்றும் வேண்டாட்டி மனுஷன் ஏங்கானு உசுரை வச்சுக்கிட்டு இருக்கான், நான் கொண்டு வந்து தரதை சாப்பிடணும் என்று சொல்லிவிட்டு துண்டை உதறி தோளில் மீது போட்டுக்கொண்டு நடந்தார் சாமியார். சாமியார, இது என்ன மருந்து என்று கழுவத்தில் இருந்த மருந்தை காட்டி கேட்டார் செட்டியார். செட்டியார, ஜாக்கிரதையா பார்த்துக்கிடும், அது கெட்ட ஜாதி பாயா பாஷானம், கையில கீழ பட போகுது என்று எச்சரித்து விட்டு போனார் சாமியார். சாமியார் போனதும் செட்டியார் தனிமையில் மனம் பேதலித்து போனார். அழுது தீர்த்தார். உலகமே இருண்டு விட்டது போல தோன்றியது. மானம் கெட்டு வீட்டுக்கு போய் சாப்பிடுவதை விட இதோ இருக்கிறதே விஷம், இதை தின்று உயிரை விட்டு விடலாம் என்று அவருக்கு தோன்றியது. வாழ்ந்த வாழ்வெல்லாம் இருந்த இருப்பெல்லாம் மனக்கண் முன் விரிந்தன. இனி தான் வாழ்வதில் அர்த்தமில்லை என்று ஒரு விரக்தி பிறந்தது. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? எதற்கு அழ வேண்டும்? உலகில் இருப்பதற்கோ அனுபவிப்பதற்கோ இனிமேல் என்ன இருக்கிறது? பிறருக்கு பாரமாய் ஏன் வாழ வேண்டும்? மானத்தோடு வாழ்ந்தவன் வைரவன் செட்டியார் மானத்துக்காகவே செத்தான் என்று ஊர் பேசட்டுமே என்று உறுதியான முடிவில் அவர் சிரம் நிமிர்ந்தது. கண்களை மூடி திறந்து தனது இஷ்ட தெய்வமான முருகனை வேண்டிக் கொண்டார்.
இந்த கிழம் சாகாம கிடந்து நம்ம உயிரை வாங்குதே. செட்டியார, உம்மால எத்தையும் வெறுக்க முடியாது. ஒன்றும் வேண்டாட்டி மனுஷன் ஏங்கானு உசுரை வச்சிட்டு இருக்கான். இது கெட்ட ஜாதி பைய பாஷாணம். செட்டியார் தீர்க்கமான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டார். நடுங்கும் விரல்களால் பக்கத்தில் இருந்த சிறு கரண்டியை எடுத்தார். கழுவத்தில் இருந்த மருந்தை ஒரு கரண்டி அள்ளி வாயில் விழுங்கினார். நெஞ்சில் அடைப்பது போல இருந்தது. மண்கூஜாவிலிருந்து தண்ணீர் கொடுத்தார். பிறகு மரணத்தை எதிர்நோக்கி மௌனமாக நிஷ்டையில் அமர்ந்தார். டீ கடையிலிருந்து வெளியே வரும்போது ஆபீஸுக்கு போகும் வேலாயுதத்தை கண்டார் சாமியார். என்ன வேலாயுதம், உங்க ஐயா ரொம்ப வருத்தப்படுறாரு. வயசான காலத்தில் அவரை நன்னா வச்சிருக்க வேணாமா? உன்னை தவிர அவருக்கு வேற யாரு என்று கேட்டுக்கொண்டிருக்கும் போது வேலாயுதம் குறுக்கிட்டான். சாமி, நீங்களே சொல்லுங்க, அவருக்கு நான் ஏதும் குறை வச்சு செஞ்சிருப்பேனான்னு அப்படின்னு நீங்கள் உங்களால் நினச்சி கூட பார்க்க முடியுங்களா? இவர் கண்டுதானே சாமி எல்லாமே எனக்கு. இவர் சொல்ல மீறி நான் நடந்திருக்கேனா? இவரே ஏதாவது தப்பாக நினச்சிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் சத்தம் போட்டுக்கிட்டே இருக்காரு. நான் ஒன்றும் காதில் போட்டுக்கிறதே இல்லை. பெரியவர் போனால் போறாருன்னு இருந்துட்டேன். இன்னைக்கு காலையில் இவர் தொந்தரவு பொறுக்க முடியாமல் அம்மா ஏதோ சொல்லியிருக்கும் போல இருக்கு. இவர் என்ன பண்ணார் தெரியுமா? கையில் இருந்த தடியால் ஓங்கி அடிச்சிட்டாரு. நல்ல வேளை கையில் பட்டதோட போச்சு. மண்டையில் விழுந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? பலகீனம் பலகீனம் என்று சிரித்தார் சாமியார். இது வரைக்கும் ஒரு வார்த்தை நான் சொன்னதில்லை. இப்படி பண்ணலாமா அப்பான்னு கேட்டால், எப்போ நீ அவளு ஒன்று, நீ என்னடா பெரிய மனுஷன்னு இன்னும் என்னவோ கண்டபடி பேசிட்டு இனிமே இந்த வீட்டு வாசலை மிதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இவர் வீடு தானே இது, யாருக்கு இவரை போக சொல்ல தைரியம் இருக்கு? எனக்கு வேற வேலை இல்லையா சாமி என்று பொரிந்து தள்ளினான் வேலாயுதம். சரிப்பா, நடந்தது போகட்டும். இப்போ நீ வந்து கூப்பிட்டா வந்துருவாரு. ரொம்ப மனசு உடஞ்சி போயிருக்காரு. அன்பா நடத்தினா அவரே தன் தப்பா நினைச்சிட்டு வருத்தப்படுவார். வா, வந்து அழைச்சிட்டு போ என்று வேலாயுதத்தை தன்னோடு கூட்டி வந்தார். சாமியாரும் வேலாயுதமும் குடிசைக்குள் நுழையும் போது செட்டியார் நீட்டி படுத்து கிடந்தார். ஓய் செட்டியாரே, எந்திரம், தூக்கமா? மாமா வந்திருக்கான் பாரோம் என்று கூவினார் சாமியார். செட்டியார் கண்களை திறந்து பார்த்தார். அப்பா என்று வாஞ்சையுடன் கூப்பிட்டான் வேலாயுதம். செட்டியாரின் கண்கள் கலங்கின. மகனை தாவி அணைத்து கொண்டு விக்கி விக்கி அழுதார்.
அவன்தானே கொள்ளி வைக்க வேண்டும் என்ற நினைப்பு. வருத்தப்படாதீங்கப்பா, நான் ஏதாவது தப்பாக பேசியிருந்தா மனசில் வச்சுக்காதீங்க, வீட்டுக்கு போகலாம் வாங்கப்பா என்று அவர் கையை பிடித்து அழைத்தான் வேலாயுதம். கிழவருக்கு நெஞ்சில் என்னவோ அடைத்தது. போமையா செட்டியார, இதெல்லாம் சகஜம்தான், பையன் வந்து கூப்பிடுறான் என்று சாமியாரும் முடுக்கினார். கிழவர் எழுந்து நின்றார். கால்கள் நடுங்கின. பசி மயக்கம், பார்த்து அழைச்சிட்டு போ என்றார் சாமியார். தகப்பனை தாங்கி அழைத்து கொண்டு நடந்தான் வேலாயுதம். அவர்கள் வேலியை தாண்டியுடன் சாமியார் கழுவத்தை பார்த்தார், கரண்டியை பார்த்தார். சிரிப்பு தீ போல பிடித்து கொண்டு பெருகியது. வீட்டு வாசற்படியில் செட்டியாரின் மனைவி சாலாட்சி அம்மாள் நின்றிருந்தார். காலை கிழவர் கோபாவேசத்துடன் கைத்தடியால் அடித்த தழும்பு அவள் புஜத்தை புடைத்திருந்தது. என்ன அடிச்சது இல்லாம உங்களுக்கு என்ன கோபம் வந்தது? அடியும் பட்டு பட்னியும் கிடந்து சாகனமானான் என்று அவள் அங்கலாய்த்த போதுதான் அவள் தனக்காக சாப்பிடக்கூட இல்லை என்பதை உணர்ந்தார் அவர். அவர் கண்களில் கண்ணீர் கரை புரண்டது. உசுர் இன்னும் எவ்வளவு நேரமோ என்ற நினைப்பு வந்ததும் மனைவியின் கரத்தை பற்றி முகத்தில் வைத்து கொண்டார். அவள் கை நனைந்தது. இப்படி அழுது அழுதுதான் என் மனசை இத்தனை காலமும் கரைச்சிங்களே, போதாதா என்று சேலை தலைப்பால் கண்ணை துடைத்து கொண்டு அவரை உள்ளே அழைத்துச் சென்றாள் சாலாட்சி அம்மாள். 2 நாளாக ராவிக்கெல்லாம் இருமுறைங்களேன்னு எண்ணெய் காய்ச்சி வச்சு வெந்நீர் போட்டிருந்தேன். தலைமுழுகிட்டு சாப்பிடலான்னா அப்படி ஒரு கோபம் வந்துடுச்சு. இப்போவாவது சீக்கிரம் எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க என்று கூடத்தில் உட்கார வைத்து அவர் தலையில் எண்ணெய் வைத்து அவளே தேய்த்தாள். மருமகள் அம்மியில் சீக்காய் அரைத்து வைத்தாள். இவ்வளவு நேரமும் துக்கத்தை அடைத்து வைத்து கொண்டிருந்த செட்டியாரின் நெஞ்சை பீறிட்டு அழுகை வெடித்தது. ஐயோ தெய்வமே, புத்தி இல்லாமல் விஷத்தை சாப்பிட்டுட்டேனே. டேய் மகனே வேலாயுதம், போய் அந்த சாமியாரை கூட்டியாடா கண்ணா என்று குரல் கொடுத்து கூவி ஓவென்று அலறினார் செட்டியார். சாலாட்சி அம்மாள் கையிலிருந்த கிண்ணத்தை தடாலென போட்டுவிட்டு வாயிலும் வயிற்றிலும் அடித்து கொண்டாள். விழுந்து புரண்டாள். சீக்காய் அரைத்து கொண்டிருந்த அம்மியில் தலையை முட்டிக்கொண்டு ஓ என்று கதறி அழுதாள் மருமகள். வேலாயுதம் தெருவுக்கு ஓடினான். வாசப்படியில் ஓஹோஹோ என்று சிரிப்பு சத்தம் கேட்டது. சாமியார் நின்றிருந்தார். சாமியார, என்னை காப்பாத்துயா, அந்த பாஷாணத்தை எடுத்து சாப்பிட்டுட்டேன் ஐயா, பாஷாணத்தை சாப்பிட்டுட்டேன் என்று கட்டின கோவணத்துடன் ஓடி வந்து கை கூப்பி கெஞ்சினார் வைரவன் செட்டியார்.
அலட்டிக்காதீர், சும்மா நிமிர்ந்து நில்லும். இந்த சீசா நிறைய அந்த பாஷாணம்தான் இருக்கு. தினம் 2 வேளைக்கு வெண்ணெயில் குழச்சி சாப்பிடும். உம்மா நெஞ்சு புகைச்சலுக்கு ரொம்ப நல்லது. மனசு புகைச்சலுக்கு எங்கிட்ட மருந்து கிடையாது. இது பவள பஸ்பம், சாப்பிடும், வலு ஏறும், பலகீனம் குறையும் என்று சிரித்தார் சாமியார். அவர்கள் எல்லோரும் ஒரு கணம் திகைத்து நின்றது சாமியாரின் சிரிப்பொலியால் அல்ல. ஆனந்த விகடனில் 1959ன்னு போட்டிருக்கு. இதில் ஜெயகாந்தனின் புகைச்சல் இது ஒரு கதைன்னு சொல்கிறதா ஒரு காவியம்னு சொல்கிறதா தெரியல. ஒன்றும் கமெண்ட் பண்ணுறது கூட கஷ்டமாக இருக்கும் போல இருக்குது. பிரமாதமான ஒரு விஷயத்தை என்ன அழகாக சொல்லியிருக்கார் அவர். பல விஷயங்கள் அவாவா யுகிச்சு அவாவால் முடிவு பண்ணிக்கோங்கன்ற ஒரு நிலைமையில கொண்டு விட்டுட்டார். நடந்ததை ரொம்ப அழகாக விஸ்தரிச்சிருக்கார். ஒவ்வொருத்தர் மனசு சைட்லேருந்து ஒவ்வொருத்தர் என்ன நினைக்கிறாங்கிறதையும் ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். இதுவும் வந்த புதுசில் ரொம்ப பெரிய வரவேற்பை பெற்று நிறைய பேர் ஜெயகாந்தன் படித்தவங்களும் அந்த கதையை படிச்சிருப்பா, எனக்கு தெரியும். இதையும் ஒரு நாளைக்கு நிதானமாக உங்களோட படித்து ஷேர் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தேன். எனக்கு முடிஞ்சிடுத்தோ. நிச்சயமாக வழக்கம் போல் இதை ரொம்ப ரசித்து கேட்பேன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.